வணக்கம். நான் Nilavenba organic farm லேருந்து மேகலா சண்முகம் பேசுகிறேன். தொடர்ந்து நாட்டு மாடு பற்றியும் இயற்கை விவசாயத்தை பற்றியும் பல பதிவுகள் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் நாட்டு மாடும் இயற்கை விவசாயமும் பாதுகாக்கப்படுன்றதை மறந்துடாதீங்க. ஸோ டாக்டர்ஸ் கீரை சாப்பிட சொன்னோன்னே எல்லாருக்கும் நினைவுல வர்றது அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை இந்த மாதிரி கீரைகள் தான். டாக்டர்ஸ் கீரை சாப்பிட சொன்னது என்னவோ உண்மைதான். அந்த கீரைகள் எல்லாம் அதிகமாக மருந்து போடாமல் விளைய வைக்குதான்னு யாராவது யோசிச்சு சாப்பிட்ருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஸோ ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணி அதில் வர கீரைகளை சாப்பிட்றதுனால உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தவிர அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் வாங்கி சாப்பிட்ற கீரைகள் 15 நாளில் முளைக்கணுன்றதுக்காக அதில் நிறைய பெஸ்டிசைட்ஸ், நீங்கள் இலைகளில் ஓட்டை விழுகக்கூடாதுன்னு சொல்கிறதுனால இன்செக்டிசைட்ஸ், அதிகமாக வளரணும், கீரை நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கணுன்றதுக்காக யூரியான்னு பல விஷயங்களை போட்டு தான் உங்களுக்கு அறுவடைக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்படி கொடுக்குற கீரையை நீங்கள் நாள் பட சாப்பிடும் போது கேன்சர் வர்றது கூட ஒன்றும் பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் இல்லைங்க. ஆனால் நம்மளுக்கு அதாவது விதையே போடாமல் நிறைய கீரைகள் நிலத்துல முளைச்சு கிடக்கும். அந்த கீரைகள்லாம் யாருமே என்னன்னு கூட திரும்பி பார்க்கறது இல்லை. அதெல்லாம் சாப்பிட்றது மாடுகள் மட்டுமே. ஆனால் அந்த கீரைகளை சாப்பிடும் போது நம்மளோட ஒவ்வொரு ஆர்கானும் நல்லா ப்ரொடெக்ட் ஆகும். அந்த கீரைகளை பாதிப்பு அடைஞ்சவங்க தான் சாப்பிடணுமான்னு கிடையாதுன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. யார் வேணாலும் சாப்பிடலாம். அப்படி தொடர்ந்து சாப்பிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த ஆர்கன்ஸ்க்கெல்லாம் பாதிப்பே வராமல் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில கீரைகளை உங்கள்கிட்ட காட்ட போறேன். அந்த கீரைகளோட பெயரும் அதோட பெனிஃபிட்ஸும் நான் சொல்ல போறேன். உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்க வாங்கி இனிமேல் பயன்படுத்தலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போறது வந்து இந்த மூக்கரட்டை கீரை. அதாவது இந்த கிட்னி பேஷண்ட் யூரியாவோட கிரியாட்டின் லெவலை கம்மி பண்றதுக்காக இப்போ உள்ள கிட்னி பேஷண்ட்டை, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க, கல் இருக்கிறவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. இது யூஸ்வலாக எல்லாருமே சாப்பிடக்கூடிய கீரை தான். பருப்பு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையா இருக்கும். அதுல கசப்பு தன்மை கூட இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா துத்தி கீரை. இந்த துத்தி கீரைன்றது வந்து இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதிகமாக யூஸ் பண்றாங்க. இந்த கீரைகள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்கன்னா இல்லை. இது யூஸ்வலா எல்லாமே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த காலத்துல சாப்பிட்டுக்கிட்டு வந்த கீரை தான். அதாவது கீரை விவசாயம்னா யாருமே இப்போ பண்ற மாதிரி அரைக்கீரை சிறுகீரை விவசாயம்லாம் இல்லை. காட்டு காலனில இந்த வரப்புகள் ஓரத்துல இந்த மாதிரி கீரைகள் தானா முளைச்சு வரும். அந்த கீரைகளை சாப்பிடும் போது தான் இன்னும் அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முடக்குவாதத்தை முடக்கக்கூடிய முடக்கத்தான். அதாவது மூட்டு வலி, இந்த மூட்டுல நீர் இப்படி இருக்கிறவங்க இதை வந்து அந்த இலைகள் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா தோசை மாவுல, இட்லி மாவுல இல்லை ரசம் வச்சு சாப்பிட்றவங்க தாராளமா அந்த முடக்கத்தான் கீரை யூஸ் பண்ணலாம். அதை தவிர்த்து நீங்க யூஸ்வலாவே அதை மாவு பேட்டர்ல லாஸ்டா மாவை நீங்க தோசை ஊத்த போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி அதை அரைச்சு அதுல வந்து கலந்து சுடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முசு முசுங்க. இது வந்து நாட்பட்ட சளி குழந்தைங்களுக்கு, அதுவும் இந்த சீசன்ல தாராளமா வாங்கி கொடுக்கக்கூடியது. சளி இரும்பல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அது கொண்டு இருக்கு.
ஸோ பப்பாளி காய் எல்லாருமே பப்பாளி பழம் சாப்பிட்டு பழக்கி இருக்கீங்க. ஆனால் பப்பாளி காய் எப்படி இருக்கும்னு தெரியாதுன்னா பொரியல் பண்ணாலோ கூட்டு வச்சாலோ இந்த சவுசவு காய் கூட்டு மாதிரியோ இல்லை சொரக்காய் கூட்டு மாதிரியோ அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த ஆவாரம் பூ பார்த்துருப்பீங்க. அந்த ஆவாரம் பூ வந்து நீங்கள் பொடியாக நாட்டு மருந்து கடையில் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஆவாரம் பூ ஒரிஜினலாக இப்படி தான் இருக்கும். இந்த ஆவாரம் பூவில் டீ வச்சு நம்ம யூஸ்வலாக இதில் ஒரு 10 இலையை போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் டீ எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஆவாரம் பூவை சாப்பிட்றவங்களுக்கு சாவே கிடையாதுன்னு ஒரு பழமொழியும் உண்டு. அதை தவிர்த்து இது மேனி பளபளப்பு, அதாவது நல்ல பாடி ஷைனிங்காக இருக்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூவோட பவுடர் வந்து தேய்ச்சி குளிக்கிறாங்க. ப்ளஸ் இதை வந்து சாப்பிட்றதுனாலுமே எக்ஸ்டர்னலாக நம்ம எதை செய்யறதை விட்டுட்டு இன்டர்னலாக செய்யும் போது அது எக்ஸ்டர்னலாக பிரதிபலிக்க செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நார்த்தங்காய். நார்த்தங்காவை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ ஃப்யூச்சரில் நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபார்ம் ஃபுல்லாக நார்த்தங்காய் வந்துருச்சு. ஸோ அதுவும் நம்மளுக்கு இனிமேல் வந்து கொண்டு வருவேன் சேல்ஸ்க்கு. அந்த நார்த்தங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த நார்த்தங்காயில் தயாரிக்க எண்ணெய் வந்து கால் மூட்டு வலிக்கு அவ்வளோ ஒரு நல்லது. அதை தவிர்த்து அதை வந்து அதுக்கு ஒரு பெஸ்ட்டு பெனிஃபிட் நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிடும் போது லிமிட்டட் குவான்டிட்டி, தேவையான அளவு, அதாவது கொஞ்சமாக வந்து அதை நம்ம சாப்பாடோட சேர்த்து சாப்பிடும் போது அது உமிழ்நீரை வந்து நம்ம ஊறுகாய் வச்சோடனே உமிழ்நீர் வந்து அதிகமாக வரக்கூடிய தன்மை உண்டு. ஸோ அந்த மாதிரி உமிழ்நீர் வரும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளமே வராது. ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் இல்லைனாலே பாதி ப்ராப்ளம் நம்மளுக்கு க்யூர் ஆன மாதிரி தாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல அது ஜீரண தன்மையை கொடுக்கக்கூடிய பலன் வந்து இந்த நார்த்தங்காக்கு இருக்கு. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சும், அதாவது இந்த கீரைகளை நம்ம பார்த்துருப்போம், வாங்கி பயன்படுத்தியிருக்க மாட்டோம். இனியாவது இதை தொடர்ந்து பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.